வணக்கங்க. வந்து பார்த்திங்கன்னா, நான் தயவு செஞ்சு சொல்கிறத ஒன்று கேட்டுக்கோங்க. மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து அந்த நட்சத்திரத்தையோ ஆயில்ய நட்சத்திரையோ இல்லை கேட்ட நட்சத்திரம், அதாவது அந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் எந்த நட்சத்திரத்தையும் இதுவே பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல நட்சத்திரமாக இருந்தாலும் கூட நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல நட்சத்திரம்னு என்னென்ன நட்சத்திரத்தை நினைக்கிறீங்களோ அதில் எல்லாமே ஜாதக கட்டத்தில் தோஷம் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கல்யாணம் கூட முடிக்க முடியாதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் போய் ப்ரோ கேரளா ஆப்பில் போய் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் வந்து என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, அது என்ன இதாக இருந்தாலும் சரி, டேட் ஆஃப் பர்த்து டைமு போட்டு பாருங்கள். ஏன்னா நானே கிட்டத்தட்ட 350 இன்னும் கூட நான் ஜாதகம் நிறையா போட்டிருக்கேன். நான் போட்ட ஜாதகத்திலெல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பொருந்துதுன்னா உடனடியாக கூப்பிடுங்க. கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு அது மேட்சிங்காக இருந்தால் நம்பர் தரேன், டக்குன்னு கல்யாணம் முடிச்சுக்கலாங்க. நீங்களே இப்படி இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா லேட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இடையில இருக்கிறவங்க வந்து அந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இங்கே இருக்கிறவங்க நீங்கள் அப்படியே தான் இருக்க முடியும். தயவு செஞ்சு புத்திசாலித்தனமாக நான் சொல்கிறத வந்து கேளுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பில் போய் இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு பொருந்ததுன்னா, குடும்பம் கரெக்டாக இருந்தது நல்லா இருந்ததுன்னா இது பண்ணிக்கோங்க. ஏன் இந்த வந்து என்னென்னா நட்சத்திரத்தை வெறுக்காதீங்க. அதே மாதிரி நீங்களே அந்த தோஷமெல்லாம் பார்க்காதீங்க. நானே இவ்வளோ நாள் அதை தான் பண்ணிகிட்டு இருந்தேன். நேற்று யதார்த்தமாக நான் பல்லடம் அப்படிங்கிறத சர்ச் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஜாதகம் கிடச்சிது. போட்டு பார்க்கும்போது அந்த ஜாதகம் 100% மேட்சிங்காக இருக்குது. அதனால் நீங்கள் தயவு செஞ்சு போய் நான் சொல்கிற மாதிரி அந்த ஆப்பில் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பொருந்ததுன்னா உடனுக்குடன் என்னை கூப்பிடுங்க. இது வந்து நீங்கள் ஜாதகம் பதியணும்னு நினச்சிங்கனால டைரெக்டாக என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடார் சொந்தங்களுக்கு இந்த லிங்க் அனைவரும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.